அத்தக்குவா எல்லா வெற்றிக்கும் அடித்தளம் எல்லா கவலைகளை நீக்குவதற்கும் அடித்தளம் ஒரு ஏழையின் குடிசையில் நடந்து சென்றார்கள் அறிந்ததுதான் கேளுங்கள் ஈமானை புதுப்பிப்போம் அங்கே ஒரு தாயும் மகளும் பேசிக் கொள்கிறார்கள் மகள் தாய் சொன்னார்கள் மகளே காலை விடிய போகிறது பாலில் தண்ணீரை ஒருவர் தடை செய்திருக்கிறார்களே அமீரு ஒருவர் எம்மோடா இருக்கிறார் எம்மை கலந்து கலந்துவிடு பாலிலே தண்ணீரை யா உம்மி காண அமீருல் முக்மினின் அமர்லானு அமீரில் முக்மினி நான்தாயே அமீருல் முக்மினின் அமர் எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முக்மினுடைய ரப்பு எம்மை பார்க்கிறான் ஏழை குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண் காலையில் அந்த வீட்டிற்கு சென்று அந்த பெண்ணை திருமணம் முடி தக்குவாவை சுமந்த பெண் அவர்களுடைய வம்சாவளியில் வந்தவர் தான் அப்துல் அசீஸ் ராகிம் அபுல்லா தக்குவா இணைந்தால் சிறந்த சந்ததிகளை அல்லா உருவாக்குவான் அல்லாஹ் எம்மையுடைய தன் தலைமுறையை எப்படி ஆக்கட்டும் தக்குவா பிரச்சனைகளுக்கு வழி வெளியே வரக்கூடிய வாசலை திறந்து வைக்கும் ஒரு ஆடு மேய்க்கூடிய ஒரு சிறுவனை சந்தித்தார் இடையரை சந்தித்தார் இடையரே ஒரு ஆட்டை எனக்கு கொடு ஓனாய் விட்டதென்று உன்னுடைய எஜமான சொல்லி சொல்லிவிடு அந்த சிறுவர் கேட்டார் எப்படி ஆட்டை ஓனாய் தின்றுவிட்டது என்று என் எஜமான இடத்திலே சொல்லுவேன் இல்ல என்ன சொல்லுவேன் எப்படி அழுதார் அழுதார் அழுதார்

இரண்டு அரபிகள் பேசுகிறார்கள் ஒரு ஆட்டை கொடு ஆட்டை கொடுத்து காணாமல் போய்விட்டது என்று சொல்லிவிடும் அவர் சொன்னார் முடியாது கபூருடைய வேதனையை பயப்படுகிறேன் முடியாது கபூருடைய நெருக்கத்தை பயப்படுகிறேன் எவ்வளவு யா வேண்டும் கொடுக்கிறோம் சென்று சென்ற படிச்சொல் சொன்னார் வானமும் பூமியும் சேர்ந்தாலும் சரி பார்த்திருக்கலாம் நீங்கள் அதை வானமும் பூமியும் உண்டால் சேர்ந்தாலும் முடியாது கொடுக்க முடியாது ஏன் ஏன் என் ரப்பு கேட்டால் என்ன சொல்லுவேன் என் ரப்பு கேட்டால் என்ன சொல்லுவேன் சவுதி அரசாங்கம் அவரை அழைத்து எவ்வளவோ ரியாபுகளை அவருக்கு பரிசாக கொடுத்தது அவருடைய பார்க்கிறான் என்ற எண்ணத்தை தொடர்ந்து உள்ளத்திலே வையுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் எண்ணாத வரி அல்ல திறந்து வைப்பான் எல்லா கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் நிவாரணத்தை ஏற்படுத்துவான் அஞ்சாமல் அல்லாஹ்வை பயப்படாமல் நீங்கள் பாவங்களில் மூழ்கி கவலைக்கு பிரச்சனைகளுக்கு வழியை தேடினால் எதிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது உலகமே ஒன்று சேர்ந்தாலும் பக்குவா இல்லாமல் அந்த வழியை உங்களால் அடைய முடியாது அல்லாஹ் உங்களை பார்க்கிறார்கள்